விசைத்தறி கூடங்களில் வேலை செய்யும் அப்பாவி பெண்களை குறிவச்சு பணத்தாசை காட்டி கிட்னி பறிக்கும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இல்லத்தரசிகளை ஏமாற்றும் இடைத்தரகர்கள் சிக்குவார்களா?
எங்களுக்கு வந்து கா அஞ்சு தான் கொடுத்தாங்க.
அஞ்சு லட்ச ரூபாய்ங்களா?
ம்.
நீங்கள் என்னைக்கு கொடுத்தீங்க?
ஏ எட்டாவது மாதம்.
ம், போன எட்டாவது மாதங்களா?
ம்.
உங்களுக்கு யார் கூட்டிகிட்டு போனது?
அவர் ஆனந்துன்னு ஒருத்தர்.
ஆனந்த்னு ஒருத்தருங்களா?
ஏன்னா நீங்கள் கேட்குறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, ஏதோ பிரச்சனையா என்னென்னு எனக்கும் ஏதோ.
இல்லை, இப்போ அதை வாங்கி உங்களால் எப்படி இப்போ நீங்கள் கொடுத்தீங்களா, யார் கொடுத்தது?
நாங்களும் கொடுத்தோம்.
நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்களா?
குடும்ப வறுமை காரணமாக புரோக்கர்களின் மாய வலையில் சிக்கி கிட்னியை பறிகொடுத்த அப்பாவி இல்லத்தரசிகளுள் இவரும் ஒருவர்.
டெஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கு யார் கொடுத்தீங்க? கிட்னி அங்கே போய் யாருக்கு கொடுத்தீங்க நீங்கள்?
ஒரு பார்ட்டிக்காரர் சார்ட்ட தான் கொடுத்தோம்.
சரிங்க.
அவர் அவங்க வந்து தஞ்சாவூரில் இருக்கிறாங்க.
ம்,
அவங்க மூலியம் அவங்களுக்கு அவங்க லேடிக்கு கொடுத்தோம்.
சரிங்க.
அந்த லேடிக்கு ஒன் சைடு இல்லை, அவங்களுக்கு ப்ராப்ளம் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி நாங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ம்.
எங்களுக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை, கடன் பிரச்சனை இருந்தது. அதனால் நாங்கள் அந்த இதில் இது பண்ணோம்.
இவரைப் போல நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த பகுதியில் ஒற்றை கிட்னியுடன் வாழ்ந்து வருவது அதிர்ச்சியின் உச்சமே. வேலையின்மை, கந்துவட்டி கொடுமை என பல இன்னல்களுக்கு மத்தியில் வறுமை இந்த பெண்களின் உடல் உறுப்புகளை காவு கேட்கிறது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், வெப்படை, குமாரபாளையம், திருச்செங்கோடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பிரதான தொழில் விசைத்தறி. அதில் சுமார் இரண்டு லட்சம் பெண் தொழிலாளர்கள் வேலை பார்த்து வருகின்றனர். ஆனால் இவர்களுக்கு போதிய வருமானம் வருவதில்லை. இதில் ஆறு மாதம் வேலை, ஆறு மாதம் வேலையின்மை நிலையும் ஏற்படும். அப்போது குடும்ப சூழ்நிலையை சமாளிக்க கந்து வட்டி, மீட்டர் வட்டி, மைக்ரோ பினான்ஸ் மூலம் கடன் பெறுகின்றனர். ஆனால் வேலையின்மையால் அதையும் திரும்ப செலுத்த முடியாத சூழல் ஏற்படுகிறது. அந்த கடனை கேட்டு நிதி நிறுவனங்களும் வட்டிக்காரர்களும் வீட்டிற்கே வந்து திட்டி தீர்த்து அவமானப்படுத்துவதெல்லாம் சொல்ல முடியாத ஒன்று. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் சிக்கி தவிக்கும் இல்லத்தரசிகளை குறிவைத்துதான் கிட்னி மாஃபியா சிறுநீரகங்களை பறிக்கிறது.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தாலுக்கா பள்ளிப்பாளையத்தில் தொடர்ச்சி கிட்னி திருட்டுன்னு சொல்லி பேசப்படுது. இதை இப்போ தான் பேசப்படுதானா? இல்லை இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டங்கள்லேருந்து கிட்னி திருட்டு வந்து நடந்துட்டு இருக்குது. கிட்னி திருட்டு ஏன் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது விசைத்தறி தொழில் இங்கே குறி வச்சு யாரெல்லாம் தாக்கப்படுறாங்கன்னா தொழிலாளர்கள், அதாவது விசை தொழிலாளர்கள் மட்டும் தான் அதிகமாக தாக்கப்படுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து தறி ஓட்டுறப்ப அங்கே முன்பணம் சொல்லக்கூடிய பாக்கி வாங்குறாங்க. அங்கேயும் அதாவது கந்து வட்டி, மீட்ரு வட்டி, மைக்ரோ ஃபைனான்ஸ் போன்ற பணங்களில் பணங்கள் அதிகமாக வாங்கப்பட்டு கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தன் மானத்தை காப்பாற்றுறதுக்காக காப்பாற்றுறதுக்காக தன்னோட அங்கத்தை விற்கிறாங்க.
விசைத்தறி இது தொழில் வந்து நம்ம நலிவு நலிவடைந்து விட்டது. அதனால் வந்து அவங்களும் வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிர்க்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையை பயன்படுத்தி இடைத்தரகர்கள் வந்து அதை கரெக்டாக பயன்படுத்தி இந்த மாதிரி அனுப்பிச்சிடுறாங்க.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இதேபோல் அப்பாவி பெண்களிடம் பணத்தாசை காட்டி கிட்னி விற்பனையில் மோசடியில் ஈடுபட்ட இடைத்தரகர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில்தான் தற்போது மீண்டும் களத்தில் இறங்கியிருக்கிறது கிட்னி விற்பனை கும்பல். அதிலும் குறிப்பாக பள்ளிப்பாளையம் அடுத்த அன்னை சத்யா நகர் பகுதியை சேர்ந்த விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டு வரும் பெண்களிடம் குடும்ப வறுமையை காரணம் காட்டி ஒரு கிட்னிக்கு பத்து லட்சம் பணம் கிடைக்கும் என நைசாக பேசி வலையில் வீழ்த்துகின்றனர். அதற்கு சம்மதிக்கும் பெண்களை இரத்த சொந்தங்களுக்கு உறுப்புகளை தானம் செய்வது போல போலியாக ஆவணங்களை தயார் செய்து பெங்களூரு, கொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் செயல்படும் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று இடைத்தரகர்கள் மூலம் கிட்னி விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது.
மானம் போயிடக்கூடாதுக்காக அங்கத்தை விற்று அது பணம் அதுக்காக பணம் முறையாக வருது. ஆனால் இல்லை, இவங்க பல லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு இவங்க சொற்ப தொகையாக வெறும் நாற்பதாயிரம் கொடுக்குறாங்க. அப்புறம் ஏன் யாரும் இன்னைக்கு வரைக்கும் புகாரே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன் புகார் கொடுக்கல அப்படின்னு பார்த்தா, கொடுக்கும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, என்ன பண்ணாங்க, யாருக்கும் தெரியக்கூடாது, யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மிரட்டி தான் கூட்டிட்டு போறாங்க. அதாவது மர்மமாக கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போறாங்க, எங்க கூட்டிட்டு போறாங்க, எதுக்கு போடுறாங்க, என்ன கடைசி வரைக்கும் கொடுக்குற வரைக்கும் அவங்களுக்கு தெரியறதில்ல. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த முகவரி அது இருக்கிறவங்க தான் எடுக்கிறாங்கன்னா, விதிமுறை நிறைய வச்சிருந்தாலும் கூட முகவரி சொல்ற மாதிரி அவங்க எடுக்கிறது இல்லை. என்ன மாதிரி எடுக்கிறாங்கன்னா, முகவரி மாற்றப்பட்டு இன்னைக்கெல்லாம் முதல்ல ரேஷன்ல முகவரி மாத்தினாங்க, எல்லாம் பண்ணாங்க. இப்ப ஆதார் கார்டுல முகவரி மாற்றப்படுறது, பேரு அப்பா பேர் மாற்றப்படுது. இந்த ஊர்ல திருவண்ணாமலை மாற்ற போறான், இங்க இருக்கிறவன் கர்நாடகாரன் கேரளாக்காரன் மாற்றப்பட்டு அப்படி கொடுக்கப்படுது. ரத்த சொந்த வகையாக காட்டப்பட்டு அப்படி கிட்னி எடுக்கப்பட்டு எல்லாம் இருக்குது.
இதில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதே பகுதியை சேர்ந்த வறுமையில் வாடி வந்த ஒரு பெண்ணை பெரம்பலூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு இடைத்தரகர் ஆனந்தன் என்பவர் மூலமாக அழைத்து சென்று கிட்னி பறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களிடம் இப்படி கிட்னி பறிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. வெளியே சொல்லக்கூடாது என மிரட்டியே இந்த சதிவேளையில் பெண்களை ஈடுபடுத்துகின்றனர். அது மட்டுமின்றி சிறப்பு பிரிவு ரத்தம் உள்ளவர்களின் கிட்னி ஐம்பது லட்சம் வரை விலை போகும் என்று கூறப்படுகிறது.
ஆனால் ஒரு கிட்னிக்கு பத்து லட்சம் கொடுப்பதாக கூறி பெண்களை அழைத்து செல்லும் இடைத்தரகர்கள் அறுவை சிகிச்சை முடிந்ததும் பேசிய பணத்தை கொடுக்காமல் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. சிகிச்சைக்கு பின் ஒற்றை கிட்னியுடன் அவர்கள் உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை எதிர்கொள்வதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த கிட்னி கும்பலிடம் சிக்க முக்கிய காரணம் கடன் பிரச்சனையில் பெண்கள் விபச்சாரத்தில் தள்ளப்படும் சூழலும் ஏற்படுவதுதானாம். உடலை விற்பதற்கு உறுப்பை விற்பது எவ்வளவோ மேல் என நினைத்துதான் பல பெண்கள் இதற்கு ஒப்புக்கொள்வதாக சொல்லப்படுகிறது.
விசைத்தறி தொழில்கள்லாம் முடங்கப்பட்டிருப்பதால் அவர்கள் வாங்கிய கடனுக்காக இந்த மைக்ரோ ஃபைனான்ஸு, லோக்கல் ஃபைனான்ஸ் இருக்கவங்கலாம் கந்து கொடுத்துட்டு அவங்கள மிரட்டுறனால அவங்க வந்து இந்த கிட்னியை கொடுத்து தங்களுடைய கடன்களை அடைச்சிட்டு இருக்காங்க. இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்காரங்க சொற்ப தொகைகளை கொடுத்துட்டு அவங்க வீட்டில் வந்து உட்காந்துட்டு அடாவடித்தனம் பண்ணி அதை வசூல் பண்ணுறனால பெண்கள் வந்து ஒரு விபச்சாரத்துக்கு தள்ளப்படுற நிலைமை கூட இருக்குது. அதெல்லாம் மறைக்கிறதுக்காக பொதுமக்கள் வந்து கிட்னியை வந்து விற்கிறாங்க.
இந்த தகவல் சோசியல் மீடியாக்களில் வைரலான நிலையில் குமாரபாளையம் வட்டாட்சியர் சிவக்குமார், பள்ளிப்பாளையம் காவல் ஆய்வாளர் சிவக்குமார், மாவட்ட சுகாதார திட்டநலப் பணிகள் இணை இயக்குநர் ராஜ்மோகன் தலைமையிலான குழுவினர் கிட்னி விற்பனை இடைத்தரகராக செயல்பட்டு வருவதாக கூறப்படும் ஆனந்தன் என்பவரை விசாரிப்பதற்காக அவருடைய வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் ஆனந்தன் அங்கே இல்லை. வீட்டிற்கு பூட்டு போட்டுவிட்டு எஸ்கேப் ஆகியிருக்கிறார். பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனை சார்பில் காவல் நிலையத்தில் இந்த கிட்னி விற்பனை விவகாரம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. புகாரின் பேரில் காவல்துறையினர் தொடர்ந்து ஆனந்தனை தேடி வருகிறார்கள்.
இந்த உடல் உறுப்பு தானம் என்பது ஒரு மிகப்பெரிய மனிதநேயம் உள்ள ஒரு நடவடிக்கை. அதை விற்பனையாவோ இல்லை வியாபாரமாவோ ஆக்குவது என்பது கடுங்குற்றம். அது யார் செய்தாலும் எங்கே செய்தாலும் உடனடியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாமக்கல்லில் வந்து ஏற்கனவே நடைபெற்ற அந்த நிகழ்வை ஒட்டி தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி யார் செய்தாலும் த தண்டனைக்குரியது. அதை வந்து இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது நிச்சயமாக குற்றவாளிகள் தப்பவே முடியாது.
இந்த நிலையில் தமிழ்நாடு மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநர் ராஜமூர்த்தி தமிழ்நாடு முழுவதும் இதுபோன்ற புரோக்கர்கள் எங்கெல்லாம் செயல்படுகிறார்கள் என்பதையும் எந்தெந்த மருத்துவமனைகளில் சட்டவிரோதமாக கிட்னி பெறப்படுகிறது என்பதையும் கண்டறிய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் கிட்னி விற்பனை செய்த நபர்கள் குறித்தும் அவர்களுக்கு இடைத்தரகர்களாக செயல்பட்ட நபர்கள் குறித்தும் விசாரிக்க நாமக்கல் மாவட்ட மருத்துவ இயக்குநர் உத்தரவின் பேரில் தனி குழு ஒன்றும் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், திருச்செங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள ஏழைகளை டார்கெட் செய்து கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக அவ்வப்போது கிட்னி திருட்டு நடைபெற்று வருவதும் இந்த விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. கிட்னி யாருக்காக வாங்கப்பட்டது என்பதையும் கண்டறிந்து எந்தெந்த மருத்துவர்கள் இந்த சட்டவிரோத அறுவை சிகிச்சையில் ஈடுபட்டுள்ளனர் என்பதையும் கண்டறிந்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.